ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நிறையா பேர் வந்தீங்கன்னா, அக்கா எங்களுக்கு வந்து நைட்டு க்ரீம் வந்து சொல்லுங்கக்கா, பகல் க்ரீம் வந்து சொல்லுங்கக்கா. நான் ரெண்டுக்கும் ஒரே க்ரீம்னால் எவ்வளோ நம்மளுக்கு ஒரு ஈஸியாக போயிடும் இல்லைங்களா? காலையிலையும் நைட்டுக்கும் ஒரே க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறப்போ நம்ம முகத்துக்கு வந்து வேலையும் மிச்சம், நல்ல ஸ்கின்னுக்கும் நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். அப்படின்னா இதை நீங்கள் எந்த க்ரீமுமே போடாமல் இதை மட்டுமே நீங்கள் போட்டு மசாஜ் பண்ணிட்டு வரப்போ உங்கள் முகம் வந்து என்ன கலர் ஆகும், அந்த அளவுக்கு வந்து கலர் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருள் வந்து நல்ல ஒரு கம கமன ஒரு வாசனையான பொருள், நேச்சுரலான ஒரு இயற்கையான ஒரு ரெண்டு பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பராக வந்து night cream வந்து ரெடி பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி நம்ம ரெடி பண்ணலாம், என்ன பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ இதை எப்படி நான் அப்ளை பண்ண எந்த அளவுக்கு வந்து முகத்தில் பிடிக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு, கண்ணாடி மாதிரி இருக்கும். அஞ்சு நிமிஷம் தான், நான் ரொம்பலாம் வைக்கல, மசாஜ் மட்டும்தான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொடுத்தோம். நல்லா வந்து செமையாக இருக்குது. இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து நிறைய முகத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நைட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல ஒரு சூப்பரான காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வாஷ் பண்ணுறப்போ முகமே உங்களுக்கு ரொம்ப பிரைட்னஸாக எல்லா இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாகவும் போயிடும். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த க்ரீமை மிஸ் பண்ணாமல் செஞ்சு வச்சுக்கோங்க. மறுபடியும் கமெண்ட் பண்ணாதீங்க. ஒன் வீக் தான் இதை வந்து ரெடி பண்ணி வைக்க முடியும். அதில் ஃப்ரிட்ஜில் வைங்க. சப்போஸ் அப்படி இல்லை வெளியே வைக்கிறவங்களா இருந்தால் மூணு நாளைக்கு வைக்கலாம், அதுக்கு மேலே வந்து வைக்காதீங்க, கெட்டு போயிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், கெடாமல் இருக்கிறதுக்கு நிறையா கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம கடையில் கொடுக்குறாங்க. நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணுறது கிடையாது, அதனால தான் கெட்டு போகும். நீங்கள் வந்து இது நார்மலாக நீங்கள் சீக்கிரமாக ரெடி பண்ணிக்கலாம், அஞ்சு நிமிஷத்துக்கு ரெடி பண்ணிடலாம். அதனால் ஒன் வீக்குக்கு ஒரு தடவை ரெடி பண்ணி உங்கள் முகத்தை வந்து ரொம்ப பளிச்சுன்னு வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு லைட்டாக வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. இது கூடவே மூணு பாதாம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மூணு பாதாமும் இதிலே போட்டு நம்ம இடிச்சுக்கலாம். சும்மா ஒன்று ரெண்டாக இடிச்சிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காயும் அந்த பாதாமியும் நல்லா இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் ஒரே ஒரு குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஃபில்ட்ரு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுனால கொஞ்சம் நல்ல தண்ணியாக எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இது வந்து சிம்பிள் தாங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து இடித்து வச்சோம் இல்லையா, ஏலக்காய் பாதாமே உள்ளே போட்டுடலாம். நான் வந்து இப்போ கம்மியாக தாங்க செய்கிறேன். இதை ஸ்டோரேஜ் வந்து ஒரு மூணு நாளைக்கு வைக்கலாம், அதுக்கு மேலே வைக்க முடியாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு ஏழு நாள் வைக்கலாம். அதுக்கு மேலே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் நீங்கள் ரெடி பண்ணணும். அதனால் நான் வந்து இப்போ அளவாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரினா நீங்கள் ஒன் வீக்குக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து பாருங்கள், ஒரு டம்ளரு நம்ம சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தோம். இதில் வந்து அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா இதோட எசன்ஸ் எல்லாமே நம்ம இந்த தண்ணியில் வந்து கிடச்சிரும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த ஏலக்காய் பாருங்கள், உள்ளே போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து குப்புன்னு வரும், வெந்து வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். இதோடு நம்ம பாதாம் சேர்த்துறப்ப ரொம்பவுமே ரிசல்ட் கொடுக்கும். பாதாம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஏலக்காய் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ஒன்றே வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நான் இருந்தாலும் பாதாம் வந்து முகத்துக்கு இன்னுமே நல்லா க்ளோவாக கொடுக்கும். அதனால் வந்து பாதாம் சேர்த்துருக்கேன் நான். எங்ககிட்ட பாதாம் இல்லைக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து ஏலக்காய் வரைக்கும் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இது கொதிக்கிறப்போ நல்ல ஒரு அந்த பாதாமோடு சேர்த்து நல்ல ஒரு சூப்பரான அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு செம்மையாக கிளாசிக் முகம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு ஒயிட்னஸ் கொடுக்கும். முக சுருக்கம், அந்த கண்ணு நேர சுருக்கம் வருது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதெல்லாம் இதில் வந்து நல்லா கிளியர் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா ஒரு கா டம்ளர் அரை டம்ளர் வர வரைக்கும் இதை கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வருதுன்னு பாருங்கள். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தண்ணியை வந்து அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம போட்டதே கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து அந்த பாதாமோட அந்த ஏலக்காயோட ரிசல்ட்டு தான் இது. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த night cream என்ன ஆகும் அப்படின்னா ஃபேஸில் போடுறப்ப நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. ரொம்பவுமே சூப்பரான ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ அதே டம்ளரில் இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வெந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் கலரே எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
கலர் பார்த்திங்களா எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வந்து நம்ம ஒரு டம்ளரில் தண்ணி வச்சோம், இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் கொதிக்க வச்சு எடுக்கணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சுத்தமாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா தான் க்ரீமும் நல்லா வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ இது கூட ஒரே ஒரு பொருள் சேர்த்தா நம்ம வந்து க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெடிமேடு ஆலோவேரா ஜெல் வந்து வாங்கிக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நிறையா பேர் க்ரீனு அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஒயிட் ஜெல் வந்து ரெடிமேடில் நம்மளுக்கு கிடைக்கும், மெடிக்கல் எல்லா பக்கமுமே இருக்கும். ப்யூர் ஒயிட்டாக வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபேஸுக்கு ரொம்பவுமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இல்லை ப்ரெஸ் ஜெல் போடலாமான்னு சொல்லி கேட்பீங்க. ஃப்ரெஷ் ஜெல் போட்டிங்கன்னா ஜெல்லு மாதிரி வராது நம்மளுக்கு. அதனால தான் இப்போது ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து இன்றைக்கி கற்றாழை ஜெல் எடுத்துக்கிறேன். ஒயிட் ஜெல் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து கத்தாழை ஜெல் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ப்யூராக நம்மளுக்கு ஃப்ளிப்கார்ட்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம் நீங்கள். இப்போது இதில் வந்து நம்ம இந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து லைட்டாக ஊற்றிக்கலாம். ஊற்றி இதை ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்து நீங்கள் கலந்து எடுக்கணும். தண்ணியில் சேர்த்ததுக்கப்புறம் இது ஒரு க்ரீமு மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நல்லா வந்து இதை கலந்து விடணும். இதில் வந்து கலந்து எடுக்கிறது தான் மெயினே. வந்து ஸ்பூனை வச்சு நல்லா கலக்குங்க. இப்போது இந்த ரெடிமேடு ஜெல் போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த க்ரீம் வந்து நல்லா சுத்தமாக கிடைக்கும் நம்மளுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி போயிடும். அதனால தான் உங்களுக்கு ரெடிமேட் ஜெல் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கலக்குங்க. இது பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ண செகண்டில் உங்களுக்கு அவ்வளோ ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி இது க்ரீம் வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். அடித்து கலக்குனீங்க அப்படின்னா ஒரு செம்மையான க்ரீம் கிடைக்கும் நம்மளுக்கு. நிறைய செலவு பண்ணி கெமிக்கல் க்ரீம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு எதுவும் கெட்டு போகாது. அதுக்கப்புறம் வந்து தாங்காதுங்க. அதுக்கப்புறம் வந்து வைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாரத்துக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு டைம் வந்து இது யூஸ் பண்ணலாம். காலையிலையும் நைட்டும் வந்து யூஸ் பண்ணலாம். என்னைய கேட்டால் நைட் நீங்கள் தூங்க போகிறீங்க இல்லையா, அப்போ வந்து நைட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. நல்லா மசாஜ் கொடுக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்களா அப்படியே கிளாசிக் மாதிரி வந்து நம்மளுக்கு ஜெல்லு ரெடி ஆயிரும். இன்னுமே நல்லா கலக்கணும். நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் கால் டம்ளர் நம்ம எடுத்தோம் இல்லையா, நான் எல்லாமே சேர்த்துட்டேன். இது எதுக்கு நம்ம வேஸ்ட்டு பண்ணணும்? அதனால் இப்போ இதை வந்து நல்லா அடித்து கலக்குங்க. கலந்தது தான் இருக்குது. கலந்தீங்கன்னா நல்லா ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும்.
பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஜெல்லுக்கு நல்லா ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி க்ரீம் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம இதில் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் மட்டுமே நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லா ப்யூராக ஒயிட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பாதாம் கொஞ்சம் சேர்த்திங்க அப்படின்னா உங்கள் முகத்தில் ரொம்பவுமே க்ளோனஸ் கொடுக்கும். ரொம்பவுமே ஒரு சிம்பிளான ஒரு சூப்பரான இது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். செமையாக இருக்கா? இப்போ இதை நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டில், ஒரு சின்ன டப்பாவோ ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு இதில் வந்து நீங்கள் உள்ளே ஊற்றி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு இதை நீங்கள் நார்மல் இதில் வச்சுக்கோங்க. காய்கறி எல்லாம் வைப்போம் இல்லையா, ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கணும். உள்ளே ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க, அது கெட்டியாயிரும். இந்த மாதிரி வச்சுட்டு இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்து நம்ம இதிலாவது வந்து இங்கே பாருங்கள், கையில் தொட்டிங்கன்னா நல்லா ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸ்பூனை வந்து எடுத்துகிட்டு நீங்கள் அளவாக உங்கள் முகத்துக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எப்படி நம்ம முகத்தில் பிடிக்குது, எப்படி மசாஜ் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபேஸில் நைட்டாக இருந்தாலும் சரி, காலையில் இருந்தாலும் சரி, இதை நீங்கள் சூப்பராக மசாஜ் கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணது போக மீதி இருக்கு இல்லையா, இதை வந்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் கையில் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு அப்ளை பண்ணி விட்டுட்டு ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக பிடிக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கம் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது உங்கள் ஃபேஸில் வந்து இதை நல்லா மசாஜ் கொடுக்கணும். இது உங்கள் ஃபேஸில் நல்லா வந்து பிடிச்சிக்கும். நல்லா எப்படி பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. நேச்சுரலாகவே உங்களுக்கு ஆலோவேரா வந்து எல்லா பிரச்சனையும் கிளியர் பண்ணி நல்லா ஒயிட்னஸ் கொடுக்கும் ஃபேஸு. இதில் வந்து நம்ம ஏலக்காயும் பாதாமும் சேர்த்துருக்கிறதுனால இது உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு அழகாக வந்து அள்ளித்தரக்கூடிய ஒரு பொருள் தாங்க. கண்டிப்பாக இந்த நைட்டு க்ரீமை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வந்து நீங்கள் காலையிலேயும் நைட்டு வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் போட்டு வா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. நைட்டெல்லாம் வந்து போட்டிங்க அப்படின்னா விட்டுருங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் நார்மல் தண்ணியில் நீங்கள் கழுவிக்கலாம். பகலில் எவ்வளோ நேரம் உங்களால் வைக்க முடியும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா முகம் வந்து சுருக்கமெல்லாம் எடுத்து கருவளையமெல்லாம் போய் நல்லா க்ளோ கொடுக்கும். ஈஸியாக இது எல்லார் ஃபேஸுக்கும் வந்து செட் ஆகும். இது யா பாருங்கள், இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க.
இந்த இது வந்து எல்லாத்துக்கும் செட் ஆகும், எல்லா ஃபேஸ்க்கும் இது செட் ஆகும். அதனால தான் இதை சொல்கிறேன். சிம்பிளான ரெமடி, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் மசாஜ் கொடுக்கணும். டைம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த க்ரீமை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. ரெண்டு கையிலையும் வச்சு நீங்கள் மசாஜ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கண் கருவளையம் அந்த எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் பண்ணி விடுங்க. இதில் போட்டிருக்கிற நம்ம அந்த பொருள் வந்து ரொம்ப க்ளோ கொடுக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், தேய்க்க தேய்க்க நல்லா உங்களுக்கு ஒரு க்ளோனஸ் கொடுக்கும். இதை அப்படியே வந்து விட்டுருங்க. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வந்து தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கழுவிக்கலாம். கழுவுறப்ப உங்களுக்கு முகம் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு நான் வந்து கழுவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த கண்ணாடி ஸ்கின் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்த நைட் க்ரீம் வந்து பிடிக்கும், சூப்பராக பிடிக்கும். இதை நீங்கள் போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பகலில் போட்டிங்க அப்படின்னா நல்லா முகத்தை மசாஜ் பண்ணி விட்டு ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டெல்லாம் வந்து ஃபுல்லாக மசாஜ் பண்ணி விட்டுட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் எப்பவும் போல் முகத்தை கழுவுனீங்க அப்படின்னா முகம் வந்து அவ்வளோ ஒரு பிரைட்னஸ் இருக்கும். நான் சொன்னால் ஆகாது, நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். சிம்பிளான ஒரு ரெமடி, இது வரைக்கும் நம்ம யாருமே பண்ணியிருக்க மாட்டோம். அந்தளவுக்கு சூப்பராக க்ளோனஸ் கொடுக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன பொருளை வச்சு இந்த அளவுக்கு நமக்கு ஒரு night cream ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். பாருங்கள், மசாஜ் கொடுத்தீங்கன்னா இந்த கிளாசிக் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து நம்ம முகத்தில் காமிக்கும். பாருங்கள்.